வணக்கம் அன்பர்களே, வேதாத்திரிய யோகாவில் உங்களை சந்திப்பதில் பெரும் மகிழ்ச்சி அடைகிறேன். நீங்களும் உங்கள் அன்பு குடும்பமும் வாழ்க வளமுடன் என்று ஒரு சிந்தனை கருத்தை காணலாம். பாவப்பதிவு எனும் கர்ம வினைப்பதிவுகளை நம்முடைய ஜாதகம் எடுத்து காட்டுகிறதா என்பது கேள்வி. இந்த கேள்விக்கு போவதற்கு முன்னால் இந்த பாவப்பதிவு எனும் கர்ம வினைப்பதிவுகள் என்ன என்று புரிந்து கொள்வோம். பொதுவாக பாவப்பதிவு என்று சொல்லும் பொழுது நம்முடைய மனம் ஒரு குழப்பமான நிலையை பெற்றுக்கொண்டுவிடும். எனவே பாவப்பதிவு என்று நாம் சொல்ல வேண்டாம். ஏனென்றால் பாவம் புண்ணியம் என்று சொன்னாலே நாம் ஏற்கனவே கேள்விப்பட்ட ஒரு முழுமையில்லாத விஷயத்தை தொடர்பு கொள்வோம். ஏனென்றால் அப்படித்தான் சில விஷயங்கள் இங்கே நமக்கு கொட்டி கிடக்கின்றன. எனவே பாவம் என்ற வார்த்தைக்கு நாம் இடம் கொடுக்க வேண்டாம். karma என்று சொன்னால் கூட அங்கே ஒரு குழப்பமான வார்த்தைகள், உண்மைகள் வந்துவிடும். ஏனென்றால் இந்த கர்மாவை தீர்ப்பதற்குத்தான் பிறந்திருக்கிறோம். ஆனால் இந்த பிறவி நமக்கு அது பத்தாது, கர்மாவை தீர்ப்பதற்கு பத்தாது என்று சொல்ல கேட்டிருக்கிறோம். மேலும் karma என்பது மிகப்பெரிய சுமை, அப்படி இப்படி என்று பலதரப்பட்ட விஷயங்கள் கொட்டி கிடக்கின்றன. இது எப்படி என்றால் அதை பற்றிய முழு விளக்கம் தராமல் நம்மை குழப்புவதற்காகவே இந்த விஷயங்கள் சொல்லப்படுகின்றன என்று சொல்லலாம். ஒரு உண்மையை தெளிவாக சொல்லாமல் குழப்பிக்கொண்டே போவது என்று எடுத்துக்கொள்ளலாம். இந்த பாவம் என்ற வார்த்தையும் karma என்ற வார்த்தையும் இப்படியான விஷயங்களை கொண்டிருக்கின்றன. குருமகான் Vethathiri Maharishi அவர்கள் இந்த karma என்பதை வினைப்பதிவு என்று சொல்லுகின்றார். கர்மம் என்றால் அது செயல்தான், karma என்றால் அதனால் வரும் ஒரு பதிவு என்றுதான் அர்த்தம். அதுதான் karma என்று சொல்லுவார்கள். இந்த வினைப்பதிவு என்றால் ஒரு வினை, அந்த வினைக்கான ஒரு பதிவு என்று நமக்கு அர்த்தம் தெளிவாக புரிந்துவிடும். இந்த வினைப்பதிவு என்பது எப்படி பதிவாகிறது, அதனுடைய உண்மை என்ன, அதனுடைய தன்மை என்ன, எப்படி செயல்படுகிறது என்று பார்க்கும் பொழுது நாம் ஒரு செயல் செய்தால் நாம் நம்முடைய உடலாலும் எண்ணத்தாலும் உடல் உறுப்புகளாலும் ஒரு செயலை செய்தால் அந்த செயல் நல்லதோ கெட்டதோ அந்த செயல் ஒரு பதிவை கொண்டு விடுகிறது. அதாவது நமக்குள்ளாக, நம்முடைய மனிதர்க்குள்ளாக, மனம் வழியாக நம்முடைய கருமையத்தில் பதிவாகிறது. அந்த செயல் மூலமாக வரக்கூடிய விளைவுகளையும் அது பதிந்து கொள்கிறது. அது அனுபவமாக பெறுகிறது. இந்த பதிவும் அனுபவமும் கலந்து இந்த நேரத்தில் இதை செய்தேன் என்ற ஒரு நினைப்பை நமக்கு கொடுக்கிறது. அதன் வழியாக நாம் மறுபடி அதையே செய்கிறோம். இதுதான் வினைப்பதிவு. கர்மாவின் அர்த்தமும் இதேதான். எனவே karma என்றால் இந்த வினைப்பதிவுக்கு என்ன சொன்னோமோ அதேதான் அங்கேயும் நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இதுதான் இந்த வினைப்பதிவு. இந்த வினைப்பதிவு என்ன செய்கிறது என்று பார்க்கும் பொழுது, நல்லது செய்தால் நமக்கு எந்த ஒரு பிரச்சனையும் எழுவதில்லை. ஒருவேளை நாம் இயற்கைக்கு மாறாக ஒரு விஷயத்தை செய்துவிட்டால் இந்த இயற்கை, இந்த இறை ஆற்றல் நம்மை திருத்துகிறது. நீ இதை செய்தாய், இது தவறு, இதனால் இப்படியான பாதிப்பு ஏற்பட்டுவிட்டது, இதை சரி செய் என்று நமக்கு ஒரு பாடத்தை கொடுக்கிறது. ஏனென்றால் இந்த இயற்கையானது மிக மிக முழுமையான தன்மை கொண்டது. ஒரு சிறு தவறு நேர்ந்தாலும் அந்த தவறை தானாக திருத்திக் கொள்ளும். நீங்கள் கேள்விப்பட்டிருக்கலாம், இந்த பூமியில் ஏற்படக்கூடிய இயற்கை பிரச்சனைகள் எல்லாமே, அதாவது பூகம்பம், சூறாவளி, புயல், கடல் கொந்தளிப்பு, சுனாமி, இப்படி எல்லாமே இப்படி எல்லாமே இந்த பூமி தன்னைத்தானே சரி செய்து கொள்ளும் ஒரு வழி, அதனால் ஏற்படக்கூடிய ஒரு பிரச்சனை என்று சொல்லுவார்கள். அதுபோல இந்த இயற்கை நமக்குள் ஏற்பட்ட இந்த வினைப்பதிவை சரி செய்ய தூண்டுகிறது. அப்படி தூண்டும் போது அது நமக்கு பாதிப்பை தருகிறது. எப்படி பாதிப்பை தருகிறது என்றால், நாம் விரும்பி செய்கின்ற ஒன்றுக்கு பதிலாக வேறொரு விளைவை தருகிறது. அதுதான் இங்கே பிரச்சனையாகிறது. ஏனென்றால் நாம் ஏற்கனவே செய்த தவறை திருத்தாமல் மீண்டும் புதிதாக செய்கிறோம் அல்லவா? அதனால் நீ ஏன் அதை திருத்தவில்லை என்று நமக்கு ஒரு பாடத்தை கொடுக்கிறது. எப்பொழுது நாம் அந்த திருத்தத்தை பெறவில்லையோ அதுவரை அந்த பிரச்சனை வளர்ந்து கொண்டேதான் இருக்கும்.
இதை உதாரணமாக நீங்கள் சாப்பிடும் பொழுது உங்களுக்கு போதும் என்று வயிறு ஒரு அளவை இயல்பாக காட்டிவிடும். வயிறு நிரம்பிவிட்டது என்று ஒரு உணர்வு நமக்கு தோன்றும். ஆனால் நாம் மீண்டும் ருசியாக இருக்கிறது, நன்றாக இருக்கிறது என்று இன்னும் கொஞ்சம் கேட்டு வாங்கி சாப்பிடுவோம். அப்பொழுது அந்த வயிறின் அளவுக்கு மேல், இரைப்பையின் அளவுக்கு மேல் கூடுதலாக சாப்பிடுகிறோம். சாப்பிட்டு விட்டோம் என்று வைத்துக் கொள்ளணும். இப்போது இந்த வயிறு கஷ்டப்படுகிறது. ஏனென்றால் அதனுடைய இருப்பு அளவுக்கு மேல் நாம் சாப்பிட்டு விட்டோம். இப்பொழுது அங்கே அந்த அமிலம் சுரக்க வேண்டும். சுரந்து அந்த உணவை செரிமானம் செய்ய வேண்டும். அதற்கு பிறகு பல வேலைகள் அதற்கு நிறைய இருக்கிறது. ஆனால் நாம் அதையெல்லாம் கணக்கில் கொள்ளாமல் நமக்கு பிடித்திருக்கிறது என்று நிறைய சாப்பிட்டுவிட்டோம். இப்பொழுது இந்த வயிறு என்ன செய்கிறது என்றால் தானே வருந்தி ஒரு பிரச்சனை ஏற்படுத்துகிறது. இந்த அளவு என்னால் தாங்க முடியாது, ஒன்று இதை வெளியேற்றவா அல்லது வேதனம் செய்யவா என்று அது முடிவு செய்து இந்த இயற்கையோடு ஒத்துழைத்து ஒரு பிரச்சனையை உருவாக்கிறது. ஒன்று வாந்தி வரும் அல்லது பேதியாகும். ஏனென்றால் அதன் இயல்பு மாறிவிட்டது, நாம் அதை கெடுத்து விட்டோம். இதுதான் இந்த வினைப்பதிவுக்கான ஒரு மிகப்பெரிய உதாரணம். இயற்கையின் அளவு முறை மாறும்போது ஏற்படக்கூடிய ஒரு பதிவுதான் வினைப்பதிவு. இந்த பதிவுகள் எண்ணம், சொல், செயல் இந்த மூன்றின் வழியாகவும் பதிவாகிறது. இப்படி நமக்கு கருவழியாக நம்முடைய பதிவு மட்டும் இல்லாமல் நம்முடைய தாய் தந்தையர், அவனுடைய தாய் தந்தையர், அவர்களுடைய தாய் தந்தையர் என்று வரிசையாக போய்க்கொண்டே இருக்கிறது என்று சொல்லலாம். வழி வழியாக வந்து கொண்டே இருக்கிறது. பொதுவாக சில விஷயங்கள் உங்களுக்கு பிடிக்கவில்லை என்றால் அதற்கு காரணம் ஏற்கனவே உங்களுடைய பரம்பரையில் யாரோ ஒருவருக்கு அது பிடிக்காமல் இருந்திருக்கும் என்று சொல்லலாம். அதுபோல ஏதோ ஒன்று இயல்பாக பிடிக்கிறது என்று சொன்னால் உங்களை அறியாமல் உங்களுக்கு முன்பாக இருக்கக்கூடிய ஒரு நபர்களுடைய ஆர்வம் உங்களுக்கு இருக்கிறது என்று சொல்லலாம். எல்லாமே அந்த ஒரு பதிவுகள் வழியாகத்தான் நடக்கிறது என்று சொல்ல முடியும். இந்த வினைப்பதிவு சித்தர்கள் பார்வையில் பழவினை புதுவினை என்று இரண்டாக பிரித்திருக்கிறார்கள்.
வடநூலார் மூன்றாக பிரித்திருக்கிறார்கள். சஞ்சிதம், பிராரப்தம், ஆகாமியம் என்று பிரித்திருக்கிறார்கள். இந்த பழவினை என்பது நம்முடைய கருவழியாக பெற்ற பதிவுகள். புதுவினை என்பது நாம் வளரும் பொழுதும் வளர்ந்த பிறகு நாமே விரும்பி ஏற்றுக்கொண்ட வினைப்பதிவாகவும் அமையும். ஒரு ஜாதகம் நாம் பிறக்கும்போது எழுதக்கூடிய ஒரு ஜாதகம் இதை சொல்லுகிறதா என்பதுதான் இப்போது நமக்கு இருக்கின்ற இந்த கேள்வி. ஒரு மனிதன் பிறக்கும் பொழுது புதிதாக அவன் பிறக்கவில்லை. ஒரு உருவாக்கம் போல இது கிடையாது. ஒன்றின் ஒன்றாக அவன் தொடர்ந்து இதை பிறப்புச் சங்கிலி என்று சொல்வார்கள் அல்லவா, அதுபோல ஒன்றோடு ஒன்றாக கலந்துதான் அவன் உருவாகிறான். அப்படி உருவாகும் பொழுது அவனுக்குள் ஏற்கனவே வாழ்ந்த மனிதர்களுடைய சில விஷயங்கள் கருத்தொடர் அவனோடு அமைந்து விடுகிறது. இன்னும் சொல்லப்போனால் ஒரு குழந்தை உருவாவது இந்த வினைப்பதிவை தீர்க்கத்தான் என்பது பொதுவான கருத்து. குருமகான் Vethathiri Maharishi அவர்கள் கூட வினை தீர்க்கவே பிறப்பெடுத்தேன், பிறந்த பின் அதை மறந்தேன் என்று சொல்லுவார் தன்னுடைய கவிதையில். அதுபோல இந்த பிறவி எடுத்ததே வினைகளை தீர்ப்பதற்குத்தான். ஆனால் நமக்கு அதற்கு நேரமில்லை, மறந்துவிட்டோம். ஆனால் வளரும் பொழுது ஏற்படக்கூடிய தடைகள் அதை தெரிவிக்கின்றன. ஆனால் நாம் மீண்டும் அதை கவனிக்காமல் வாழ்ந்து கொண்டே இருக்கிறோம். இந்த வினைகளை நாம் பிறக்கும்போது இருக்கக்கூடிய அந்த கிரகங்கள் சொல்லுகிறது. அதனுடைய நிலைகளை கொண்டு நாம் கணிக்க முடியும். ஒரு ஜாதக கட்டத்தில் இருக்கக்கூடிய கிரகங்கள் ஒரு வழிகாட்டி என்று வைத்துக் கொள்ள வேண்டும். ஒரு ஜாதகம் என்பது ஒரு மனிதனுடைய தலையெழுத்து அல்ல, ஆனால் ஒரு கைடு புக் என்று சொல்வோம் அல்லவா, அதுபோல செய்முறை வழிகாட்டி என்று சொல்லலாம். உதாரணமாக நாம் ஒரு பொருள் வாங்கினால், ஒரு மிக்சி, கிரைண்டர், ஒரு மொபைல் போன் வாங்கினால் ஒரு நூல் ஒன்றை கொடுப்பார்கள். அந்த நூல் இதை எப்படி பயன்படுத்த வேண்டும், ஒரு பிரச்சனை வந்தால் எப்படி அதை சரி செய்ய வேண்டும் என்று சொல்லியிருப்பார்கள்.
அது கைடு புக் என்று சொல்லுவோம். அதாவது சர்வீஸ் மேனுவல் என்று கூட சொல்வார்கள். அதுபோல இந்த ஜாதகம் ஒரு குறிப்பு என்றுதான் வைத்துக் கொள்ள வேண்டும். இதை நம்புவது நம்பாமல் இருப்பது அது அவரவர் பொறுப்பு. அவருக்கு பிடிக்கவில்லை என்றால் நாம் தொந்தரவு செய்ய வேண்டியதில்லை, விட்டுவிடலாம். ஒருவேளை நமக்கே அது பிடிக்கவில்லை என்றாலும் கூட எழுத வேண்டிய அவசியம் இல்லை. ஆனால் வினைப்பதிவு என்பது இருக்கிறதே, அது மாற்றமில்லையே, அதை நாம் கழித்துக் கொள்ள வேண்டும். ஆனால் இந்த கேள்வியின்படி இந்த ஜாதகம் கிரக நிலைகள் சொல்லுகிறதா என்று கேட்டால் ஆம் சொல்லுகிறது என்று சொல்லலாம். ஒரு ஜாதகத்தில் இரண்டு முக்கிய நிலைகள் இருக்கின்றன. ஒன்று லக்கணம், இன்னொன்று ராசி. இந்த லக்கணம் என்பது ஒரு மனிதனுடைய பூர்வீக தன்மையோடு இருக்கக்கூடிய ஒரு நிலை. இதை ஆத்மா என்று சொல்வார்கள். ராசி என்பதை அவன் பிறந்த பொழுது என்ன நட்சத்திரம் வந்திருக்கிறது என்று, அதாவது பூமிக்கு எது தெரிகிறது என்று ஒரு கணக்கு உண்டு. அதன்படி நட்சத்திரம் அமையும். அங்கே ராசி கட்டம் அமையும். அந்த ராசி கட்டம் உடல் என்று சொல்வார்கள். ஆத்மாவும் உடலும் என்று சொல்வார்கள். மேலும் ஆத்மகாரகன் என்றால் சூரியனும் மனோகாரகன் என்றால் சந்திரனும் என்று சொல்வார்கள். இப்போது இந்த ஜாதக கட்டத்தில் ராகு கேது என்ற ஒரு இரண்டு நிழல் கிரகங்கள் உண்டு. இதை நாம் பார்க்க முடியாது, ஆனால் இந்த கிரகங்கள் உண்டு. இந்த கிரகங்கள் எங்கு அமைந்திருக்கிறது என்று பார்த்து அதை கணக்கிடும் பொழுது ஓரளவிற்கு நம்முடைய வினைப்பதிவுகள் எப்படி இருக்கிறது என்று நாம் அதை அறிந்து கொள்ள முடியும். சமீபமாக நான் கூட ஒரு ஆராய்ச்சியில் இறங்கினேன். இந்த கர்ம வினைகளை நம்முடைய ஜாதகம் எப்படி சொல்லுகிறது என்று சில கணக்கெடுத்தேன் ஆராய்ச்சிக்காக. நம்முடைய அன்பர்களும் பல ஜாதகங்களை எனக்கு அனுப்பினார்கள். அவர்களுக்கு நான் அந்த விளக்கத்தை கொடுத்து இதை எப்படி சரி செய்ய முடியும் என்ற ஒரு விளக்கத்தையும் கொடுத்தேன். நம்முடைய வேதாத்திரியத்தின் வழியாக இதை எப்படி தீர்க்க முடியும், அதற்கு என்ன செய்யலாம் என்ற ஒரு வழிமுறையை கொடுத்தேன். அது எப்படி என்றால், நம்முடைய குரு மகான் Vethathiri Maharishi அவர்கள் அகத்தாய்வு எனும் ஒரு மிகப்பெரிய கொடையை நமக்கு கொடுத்து விட்டார். அதன் வழியாகவும் தவத்தின் வழியாகவும் எளிய முறை உடற்பயிற்சியின் வழியாகவும் காயகல்ப யோகா பயிற்சி வழியாகவும் நம்முடைய வினைப்பதிவுகளை தீர்க்க முடியும்.
இந்த பிறவியிலே அதை தீர்க்க முடியும். நம்முடைய குருமகான் Vethathiri Maharishi அவர்கள் மிக தெளிவாக நமக்கு ஒரு பாதையை காட்டிவிட்டார். நாம் அறிய வேண்டியது இந்த வினைப்பதிவு எப்படி இருக்கிறது, எந்த அளவிற்கு இருக்கிறது என்று புரிந்து கொள்வதுதான். ஒருவேளை அதை புரிந்து கொள்ளாமல் இருந்தால் கூட இந்த பயிற்சிகளை, வேதாத்திரிய பயிற்சிகளை தொடர்ந்து செய்து வந்தால் நம்முடைய வினைப்பதிவுகள் நிச்சயமாக திருந்துவிடும். தன்னை அறிதல் வழியில் மிக தெளிவாக நாம் பயணிக்க முடியும். எனவே ஒரு ஜாதகம் நிச்சயமாக வினைப்பதிவுகளை சொல்லுகிறது, ஒரு விளக்கத்தை கொடுக்கிறது. அதை புரிந்து கொண்டால் நம்முடைய வாழ்க்கையின் சில விஷயங்களை நாம் மாற்றிக்கொள்ள முடியும். எப்படி எந்த வழியில் நாம் பயணிக்க வேண்டும் என்ற ஒரு விளக்கம் நமக்கு நிச்சயமாக கிடைக்கும் என்று சொல்ல முடியும். ஒருவேளை ஜாதகம் இல்லை என்றால் கவலையும் இல்லை. இப்போது முதல் நம்முடைய வாழ்க்கையை திருத்திக் கொண்டு செய்தால் நாம் அதில் இந்த வினைப்பதிவை தீர்ப்பதில் ஒரு விளக்கத்தை நாம் பெற முடியும். இதற்கு வேதாத்திரியம் மிக உறுதுணையாக இருந்து நமக்கு துணையாக இருக்கும். நல்லது நண்பர்களே, நாம் மீண்டும் அடுத்த ஒரு பதிவை சந்திப்போம். நன்றி. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வணக்கம் அன்பர்களே, வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். வேதாத்திரிய சேனலோடு இணைந்து கொள்ளுங்கள். உங்கள் உடல் நலம், மனவளம், உயிர் வளம் பெருக்கிக் கொள்ளுங்கள். உங்கள் வாழ்க்கையையும் பொருளாதாரத்தையும் உயர்த்திக் கொள்வதற்கான வழிகள் இங்கே சொல்லப்படுகின்றன. இன்றே சப்ஸ்கிரைப் செய்து கொள்ளுங்கள். வாழ்க வளமுடன்.